Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டைம் வந்து நாங்கள் ஊருக்கு வந்து போகல. ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டைமும் நாங்கள் வந்து ஊருக்கு போயிடுவோம். தீபாவளியும் சரி பொங்கலும் சரி, அம்மா வீட்டுக்கு தீபாவளிக்கு போனோம் அப்படின்னா அத்தை வீட்டுக்கு வந்து பொங்கலுக்கு போயிடுவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் மாறி மாறி போயிட்டுருப்போம். பட் இந்த டைம் வந்துட்டு ஊருக்கு போகல, சரி இங்கே இருக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம் ஒரு ரீசனுக்காக தான். அதுக்கப்புறம் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக செலிப்ரேட் பண்ணுறதும் நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் சொந்தங்களோட செலிப்ரேட் பண்ணுறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு பொங்கலுக்கு ஃபஸ்ட் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லாம் ஃபுல்லாக காப்பெல்லாம் கட்டிடுவாங்க.
ஸோ ஃபஸ்ட் நாளே போகிக்கே வந்து பார்த்திங்கன்னா காப்பெல்லாம் கட்டியாச்சு.
ஆல்ரெடி
ஸோ நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கோலம்லாம் வந்து போட்டு விட்டுட்டேன். ஏன்னா மார்னிங் எந்திரிச்சு எப்போவும் இந்த மாதிரிலாம் கோலம் வந்து போட முடியாது, டைம் வந்து சுத்தமாக இருக்காது. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் இந்த மாதிரி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் வந்து கலர் கோலம் பொறுமையாக உட்காந்து போடணும் இல்லையா, அதனால போட்டு வச்சுருவோம். ஸோ நான் வந்து ஒரு இதில் ஒரு இமேஜ் பார்த்து தான் வந்து போட்டேன். நல்லா தான் இருந்தது. பெருசாக வந்து இந்த ஃப்ளோருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியல கோலம் வந்து. சரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுட்டேன். ஸோ மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. ஸோ அதனால் நான் சீக்கிரமாகவே 3 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு எல்லாம் விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் நாளே எல்லாமே கழுவி வச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பொட்டு எல்லாம் வச்சு எடுத்து வச்சிட்டேன். மறுநாள் எண்ணெய் ஊற்றி தீபம் திரி மட்டும் போட்டு தீபம் வந்து ஏற்றி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கும் துளசி அம்மனுக்கும் தீபம் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இதான் என்னோட பொங்கல் அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து தீபாவளிக்கு நல்லா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால இப்போ மேரேஜுக்கும் வந்து நல்லா பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால் பொங்கலுக்கு வந்து சிம்பிள் லுக் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். அது ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட் ஒர்க் தான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து பியூர் காட்டன், ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது இந்த சாரீ. கலரும் சரி, அதுக்கப்புறம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருந்தது.
அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை போடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அந்த டைமுக்குள்ளே ஏற்றிடலான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ஏற்றிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பூஜை பண்ணும்போது பொங்கல் வச்சு இறக்குனதுக்கப்புறமா சூரிய பகவான் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொங்கல் அந்த இதை படைச்சி வந்து சாமி கும்பிடுவோம். அதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த தீபம் மட்டும் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஏற்றுறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மகாலட்சுமிக்கு தாமரை பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் பூஜை அறையே ஃபுல்லாக வந்து நீட்டாக அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தீபம் வந்து ஏற்றி விட்டுட்டேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது, நான் குட்டி பிள்ளையாக இருக்கும்போதும் சரி, இப்போ நாங்கள் பொங்கலுக்கு போனாலும் அம்மா வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் இது நாள் வரைக்கும் குக்கரில் வேணால் பொங்கல் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பானையில் வந்து வைக்கிறேன். அத்தை வீட்டில் தலை பொங்கலுக்கு வந்து நான் பொங்கல் வந்து வச்சேன். பட் இருந்தாலும் நான் வந்து அப்போ வந்து கிண்டி விடுறது அந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஃபுல்லாக வந்து ப்ராப்பராக வந்து எனக்கு பண்ண தெரியாது பானையில் வந்து எப்படி விற்கிறதுன்னு பார்த்துருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பண்ணுறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே நர்வஸாக இருந்தது. பட் இருந்தால் ரொம்ப சூப்பராக வந்து பொங்கல் வந்துருந்துச்சு. அம்மா பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னா 5 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த சூரிய உதயம் வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு இறக்கிடுவாங்க. அம்மா வீட்டு சைடு வந்து ஒரு பொங்கல் தான் வந்து நாங்கள் வைப்போம். ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் வந்து அந்த சைடு ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 2 பொங்கல் வந்து வச்சு படைச்சி சாமி வந்து கும்பிடுவோம். காயெல்லாம் வச்சுட்டு வெள்ளை பொங்கல் ஒன்று வந்து வைப்போம், சக்கரை பொங்கல் வந்து வைப்போம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு வந்து சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு மதியம்தான் வந்து வெள்ளை சாதம் வச்சு சாமிக்கு வந்து படைப்போம். இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து 2 பொங்கல் வச்சோம் தலை பொங்கலுக்கு. பட் இப்போ வந்து நான் சக்கரை பொங்கல் மட்டும்தான் வந்து வச்சுருந்தேன். மார்னிங்கே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு சாமிக்கு அர்ச்சனை இதெல்லாம் வந்து நார்மலாக நான் எப்போ பூஜை பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 6:30 to 7:30 தான் நல்ல நேரம் இல்லையா, அதனால் 6:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு நான் வந்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு உலக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். சின்ன உலக்கில் வந்து அது பச்சை அரிசி தான். அதுக்கப்புறம் ஒரு கை அளவு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் ஆட் பண்ணி நல்லா ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் வந்து நல்லா அதை வந்து கழுவி அந்த கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணியை தான் நம்ம வந்து பானையில் வந்து ஆட் பண்ணிப்போம். ஸோ அம்மாட்ட ஒவ்வொன்று கேட்டு கேட்டு தான் நான் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அம்மா வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து வைப்பாங்க, அதே மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கழுவுற தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பானையில் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பானை நான் வந்து இதுக்குன்னே புது பானை வந்து வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பட்டை மாதிரி அந்த பானையில் வந்து போட்டுட்டு சந்தன குங்குமம் வந்து வச்சுட்டு மஞ்சக்கிழங்கு வந்து நம்ம சாஸ்திரப்படி கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பழக்கப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு அந்த இதை வந்து ஃபுல்லாக சுற்றி வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அம்மா வந்து வெளியில் வைக்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மனோ ஒரு தீபமோ ஏற்றிட்டு பூ வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்கக்கிட்ட வேண்டிட்டு வந்து நம்ம பண்ணணும். அப்படி தான் பொங்க பானையை தூக்கி அடுப்பில் வந்து வைப்பாங்க. நானும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஒரு தீபம் வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் சாமிக்கு ஏற்றி விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பானையை தூக்கி அடுப்பில் வந்து வச்சுட்டேன். ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் பாப்புக்குட்டியும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. தண்ணி வந்து நம்ம ஃபுல்லாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு பொங்கி வந்ததுக்கப்புறமா தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வைக்கும்போதே வந்து அரை பானையில் வந்து தண்ணி வந்து வைக்கக்கூடாது, அதனால ஃபுல்லாக தான் வந்து வைக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்கம் பொங்குது அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வந்து இருந்தேன். நல்லபடியாக வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அரிசி வந்து போட்டாச்சு. அம்மாலாம் ஊரில் வந்து கொலவெல்லாம் போட்டு தான் அரிசி வந்து போடுவாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்தது. பட் இது ரொம்ப சொல்லணும் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக தான் வந்து எனக்கு இருந்தது. தண்ணி வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு பாதி தான் வந்து நிறுத்திக்கணும். ஸோ எடுத்து வந்து அதில் மாற்றி வச்சுக்கணும். நமக்கு தேவைப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பத்தலைனா கூட பிரச்சனை இல்லை, நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துருச்சுனா தான் வந்து ரொம்ப பொங்கல் வந்து தண்ணி மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு அரிசியை வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டேன், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து போட்டாங்க. அக்ஷராவும் போடலான்னு பார்த்தோம், அவள் நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரி அவள் தூங்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டோம். ஏன்னா நைட்டு கோலெல்லாம் போட்டு தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவள் வந்து ஒரு 11:30 மணி அளவுக்கு தான் தூங்குனா. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் கரெக்டாக சாமி கும்பிடும்போது எந்திரிச்சு வந்துட்டா. ஸோ நல்லா அரிசி வெந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து டேஸ்ட் இன்னும் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து நான் ஒரு 3/4 கப்பு வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அக்ஷு ரொம்ப குசியாக இருந்தான். பொங்கல் எப்பமா பொங்கல் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல இருந்து கொஷின் கேட்டுகிட்டே இருந்தான். மார்னிங் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப குசி ஆயிட்டா. பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து முந்திரி திராட்சை அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதையும் வந்து பொங்கல் கூடயே ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் வந்து உடச்சிட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இலையில வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸு என்ன இருக்கோ அதுவும் பூ வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி சமைக்க போகிற காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா தட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து தீபம்லாம் ஏற்றி நல்லா வந்து நிறைவாக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். நம்ம எடுத்து வச்ச பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா நாமளும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு வந்து கும்பிட்டுட்டு அங்கே வந்து ஒரு இலையில தலகை வந்து போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் அப்புறம் பொங்கல் கரும்பு இதெல்லாம் வெட்டி வந்து கொடுத்து பக்கத்துலலாம் வந்து கொடுத்து நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் இருக்கும்போது எல்லார் வீட்டுக்கும் வந்து பக்கத்தில் பொங்கல் வச்சாலுமே கொடுப்போம். அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஒவ்வொருத்தரும் பரிமாறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி பக்கத்துலேயும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாதமே வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே ரெடி பண்ணிட்டேன். பொங்கல் வச்சு நாங்களும் சாப்பிட்டுட்டு சாஸ்திரத்துக்கு ஒரு கரும்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா வெரைட்டியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா காயும் போட்டு சாம்பார் வந்து வைப்பாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். எங்கள் அம்மாவும் அதே மாதிரி வைப்பாங்க. ஆனால் வந்து கலந்த சாம்பார்னு சொல்லுவோம், இவங்க வந்து இடி சாம்பார்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான். அந்த சாம்பார் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொச்சிக்காய் தான் ஸ்பெஷல். மொச்சிக்காய், பரங்கிக்காய் வந்து பூசணிக்காய் வந்து ரொம்ப தைப்பொங்கலுக்கு வந்து ஸ்பெஷல் இது வந்து. ஸோ அதே கூட்டு தான் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா மொச்சிக்காய் போட்டு இது வந்து கூட்டு வச்சாச்சு. அப்பளம் பொரிச்சிட்டு பருப்பு வடை போட்டுட்டு பருப்பு பாயாசம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் தக்காளி ரசம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சூடாக சாதம் வச்சு நாங்கள் ஒரு 12க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி காக்காக்கும் வந்து வச்சுட்டு. ஸோ எங்களுக்கு தைப்பொங்கல் இப்படி தான் வந்து சூப்பராக வந்து நிறைவாக வந்து போச்சு. உங்களுக்கு நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.